Hello friends, welcome back to dhatcha Talks. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சமச்சீர் கல்வி சிக்ஸ்த்து புக்கு நியூ புக்கிலேருந்து இரண்டாம் பருவத்தில் இருக்க இயல் ரெண்டு அண்டு மூணு, இது ரெண்டுமே இயல் டூ அண்டு த்ரீ பார்க்க போகிறோம். நீங்கள் tnpsc வந்து ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கு இது வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்ஸ் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அதே நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் வந்து புக்கில் படிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே நம்மளாக ஒரு முறை படிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது தான் நமக்கு நல்லா மனசில் பதியும். ஒரு ஒரு கொஷினும் நான் வந்து டூ டூ டைம்ஸ் வந்து ரிப்பீட் பண்ணுறேன். அது ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு. சரிங்களா? நன்றியறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு. இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை. சரிங்களா? ஆசாரக்கோவையோட ஆசிரியர் யாருன்னா பெருவாயின் முள்ளியார். சரிங்களா? ஆசாரக்கோவையோட ஆசிரியர் யாருன்னா பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எதுனா கயத்தூர். சரிங்களா? பெருவாயின் முள்ளியார் எந்த ஊரில் பிறந்தாருன்னா கயத்தூரில் பிறந்தார். ஆசாரக்கோவை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று எது அப்படின்னா ஆசாரக்கோவை. இந்த ஆசாரக்கோவை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பதினொன்று கீழ்கணக்கு நூலில் ஒன்று தான் ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை உடையதுன்னா நூறு வெண்பாக்களை உடையது. சரிங்களா? ஆசாரக்கோவை வந்து நூறு வெண்பாக்களை உடையது. கண்மணியே கண்ணுறங்கு அப்படின்ற பாடல் எதில் வருதுன்னா தாலாட்டில் வருது. இந்த தாலாட்டு வந்து ஒரு வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. வா வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று தான் தாலாட்டு. சரிங்களா? கண்மணியே கண்ணுறங்கு அப்படின்னு குழந்தையை தாலாட்டுறது தான் தாலாட்டு பாடல். இதில் நந்தவனம் அப்படின்றதுக்கு பொருள் என்னென்னா பூஞ்சோலை. நந்தவனம்னா பூஞ்சோலை. பார்னா உலகம், பண்ணா இசை. மூணு சுழியின் பண்ணா இசை. இழைத்து அப்படின்னா பதித்து. இழைத்துன்னா என்ன பொருள்னா பதித்து. சரிங்களா? இதில் தொகை சொற்கள் பாருங்கள். முத்தேன் அப்படின்னா வந்து என்னென்னா கொம்பு தேன், மலை மலைத்தேன், கொசுத்தேன். சரிங்களா? மூணு வகை தேன். என்னென்ன தேனுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கொம்பு தேன், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மலை தேன், மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கொசு தேன். முக்கனி என்னன்றது நமக்கு நல்லா தெரியும், மாப்பலா வாழை. முத்தமிழ் என்னென்னா இயல் இசை நாடகம். சரிங்களா? இந்த தாலாட்டு அப்படின்றது என்னென்னா வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று தான் தாலாட்டு. அடுத்து பாருங்கள், தாள் அப்படின்னா என்னென்னு பொருள்னா நாக்குன்னு பொருளாம். தாள் என்பது நாக்கு. தாலாட்டை எப்படி பிரித்து எழுதலாம்? தாள் கூட்டல் ஆட்டு தாலாட்டல், இல்லு கூட்டலா லா. சரிங்களா?
இல்லு கூட்டல் ஆ என்ன ஆகும்? லா ஆகும். சரிங்களா? அதான் தாள் கூட்டல் ஆட்டு தாலாட்டு, லா வந்திருக்கு. ஆடி திங்களில் விதைத்து தை திங்களில் உழவர் அறுவடை செய்வர். அதுக்கு பேர் என்னென்னா அறுவடை திருவிழா. சரி, அறுவடை திருவிழா எப்போ கொண்டாடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆடி திங்களில் விதைச்சி தை திங்களில் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணி உழவர்கள் வந்து திருவிழாவை கொண்டாடுறாங்க. அதோட பேர் என்னென்னா அறுவடை திருவிழா. வாழ்க்கைக்கு வளம் தரும் மழை கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை வந்து இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டாங்க. சரிங்களா? போகி பண்டிகையை எந்த விழாவாக கொண்டாடினாங்கன்னா இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டாங்க. அடுத்து பாருங்க, பழையன கழிதலும் புதியன புகுதலும் எதுனா இது நன்னூல். சரிங்களா? பழையன கழிதலும் புதியன புகுதலும் எதுனா நன்னூல். இந்த நன் இது இது எந்த திருவிழாக்கு சொல்கிறாங்கன்னா போகி திருநாளை தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு போகி பண்டிகையை தான் சொல்லுவோம். இது எந்த நூலில் வருதுன்னா நன்னூலில் வருது. தை முதல் நாளில் திருவள் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? தை முதல் நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குது. அந்த ரெண்டாவது நாளை நம்ம திருவள்ளுவர் நாளாக கொண்டாடுறோம். சரிங்களா? திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கி ரெண்டாவது நாள் திருவள்ளுவர் நாளாக கொண்டாடுறோம். மாடு என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா செல்வம்னு என்ற பொருள். மஞ்சு விரட்டு என்பது மாடுகளை அடக்கி தழுவும். அடுத்து பாருங்க, மஞ்சு விரட்டு என்பது மாடுகளை அடக்கி தழுவும் வீர விளையாட்டு. இவ்விளையாட்டு வந்து மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் அப்படின்னு வேறு பெயர்களில் சொல்கிறாங்க. சரிங்களா? மஞ்சு விரட்டு அப்படின்னா என்னென்னா மாடுகளை அடி அடக்கி தழுவும் வீர விளையாட்டுக்கு பேர் தான் மஞ்சு விரட்டு. இதை வேறு எந்தெந்த பெயரால் சொல்கிறாங்கன்னா மஞ்சு விரட்டை மாடு பிடித்தல்னு சொல்லலாம், ஜல்லிக்கட்டுன்னு சொல்லலாம், ஏறு தழுவுதல்னு சொல்லலாம். மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் என்னென்னா காணும் பொங்கல் தான் வரும். மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் என்ன பொங்கல்னா காணும் பொங்கல். திருவள்ளுவர் ஆண்டு எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், திருவள்ளுவர் வந்து கிமு முப்பத்தி ஒன்றில் பிறந்தவர். சரிங்களா? திருவள்ளுவர் ஆண்டை கணக்கிட நடைமுறை ஆண்டுகள் முப்பத்தி ஒன்றை கூட்டி கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் ஆண்டு நம்ம எப்படி கொண்டாடுறோம், சாரி எப்படி கணக்கிடுறோம்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து முப்பத்தி மூணில் பிறக்கிறாரு. அது கூட நம்ம நடப்பு ஆண்டை வந்து கூட்டிக்கணும். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கூட திருவள்ளுவர் ஆண்டு முப்பத்தி ஒன்று சேர்க்கும் போது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு தான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு தான் கணக்கிடணும். அறுவடை திருநாள் ஆந்திரம், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எத்தனை முறைனே சொல்ல முடியாது, அத்தனை டைம் வந்து tnpscயில் கேட்டிருக்காங்க. ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்ற பெயரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுவடை திருவிழாவை கொண்டாடுறாங்க. எந்தெந்த மாநிலத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை திருநாளை மகர சங்கராந்தின்னு பேர் வச்சு கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா, மராட்டியம், உத்தரப்பிரதேஷ். சரிங்களா? கர்நாடகா, ஆந்திரா, கர்நாடகா, மராட்டியம், உத்தரப்பிரதேஷ் இந்த நாலு மாநிலங்களத்தில் வந்து அறுவடை திருவிழாவை மகர சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடுறாங்க.
அடுத்து பாருங்கள், இந்த அறுவடை திருநாளில் பஞ்சாபில் வந்து லோரின்ற பேரில் கொண்டாடுறாங்க. அறுவடை திருநாளில் பஞ்சாபில் எப்படி கொண்டாடுறாங்கன்னா லோரி அப்படின்ற பேரில். குஜராத் ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா உத்தராயன்னு கொண்டாடுறாங்க. குஜராத் ராஜஸ்தானில் உத்தராயன். இது மூணு கொஷினுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அறுவடை திருநாள் பஞ்சாபில் வந்து லோரின்னு கொண்டாடுறாங்க. குஜராத் ராஜஸ்தான் மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா உத்தராயன் அப்படின்னு அறுவடை திருநாளை கொண்டாடுறாங்க உத்தராயன்ற பேரில். மற்போரில் சிறந்தவன் யாருன்னா நரசிம்மன். சரிங்களா? மற்போரில் சிறந்தவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மவர்மன். இவனு இவருக்கு இன்னொரு பேர் என்னென்னா மாமல்லன் பேர். சரிங்களா? மற்போரில் சிறந்தவர் மற்போர் மாமல்லன். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சிறப்பு பெயர் நரசிம்மவர்மன். ஐந்து இதயங்கள் உள்ளதால் இவ்விடத்திற்கு பஞ்ச பாண்டவர் ரதம் என்று பெயர். சரிங்களா? அந்த மாமல்லபுரத்தில் அஞ்சு ரதங்கள் இருக்குது. அந்த ரன் அஞ்சு ரதங்கள் இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு பேர் என்ன பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர் ரதம் அப்படின்ற பேரில் அழைக்கப்படுறாங்க. அடுத்து பாருங்க, பல்லவ நாட்டை ஆட்சி செய்தவர் மகேந்திரவர்ம பல்லவர். சரிங்களா? பல்லவ நாட்டை ஆட்சி செஞ்சவர் யாருன்னா மகேந்திரவர்ம பல்லவர். இந்த மகேந்திரவல்ல மகேந்திரவர்ம பல்லவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மனோ நரசிம்மரோட தந்தை. நரசிம்மருக்கு இன்னொரு பேர் யார்? இன்னொரு பேர் என்ன? மாமல்லன். அந்த மாமல்லனோட தந்தை தான் யாருன்னா நர மகேந்திரவர்ம பல்லவர். இவர் வந்து பல்லவ நாட்டை ஆட்சி செஞ்சவர். சரிங்களா? இவர் வந்து பார்த்திங்கன்னா சிற்ப பணியில் சிறந்தவர்னு சொல்கிறாங்க. மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்ற சிற்பம் செதுக்கப்பட்டிருந்தது. அர்ஜுனன் தபசு சிலை இதற்கு. சரிங்களா? இவரோட சிற்பக்கலையில் வந்து பார்த்திங்கன்னா மனி மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்ற சிற்பமெல்லாம் செதுக்கப்பட்டிருந்துச்சு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தபசு சிலை, இதற்கு அர்ஜுனன் தபசு சிலையை வந்து செதுக்கியிருக்காரு. அந்த அர்ஜுனன் தபசு சிலைக்கு வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புடைப்பு சிற்பங்கள். சரிங்களா? அர்ஜுனன் தபசுக்கு வேறு பெயர் என்னன்னா புடைப்பு சிற்பங்கள். ஒருவர் கண்களை மூடி இரு கைகளையும் உயர்த்தி வணங்குவது போல ஒரு சிற்பம் உள்ளது. சரிங்களா? ஒரு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கண்ணை மூடி ரெண்டு கையும் மேலே தூக்கி வணங்குவது போல் ஒரு சிற்பம் இருக்குது மாமல்லபுரத்தில். அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி. அது அது என்ன சிற்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தவம் செய்கிற மாதிரி ஒரு காட்சி. அதுக்கு பேர் என்னென்னா அர்ஜுனன் தபசு. சரிங்களா? இந்த அர்ஜுனன் தபசுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகீரதன் தவம் அப்படின்னு சொல்கிறாங்க. பகீரதன் தவம். சரிங்களா? புடை புடைப்பு சிற்பங்கள்னு சொல்லலாம். இந்த அர்ஜுனன் தபசுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகீரதன் தவம். பகீரதன் தவம். இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பகீரதன் தவம். இரண்டு பாறைகளுக்கு இடையில் நீர் வடிந்து வந்த இடம் ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போல் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த மாமல்லபுரத்தில் ரெண்டு பாறைகளை வச்சு ஒரு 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 சிற்பம் வந்து செதுக்கியிருக்காங்க. சரிங்களா? ரெண்டு பாறைகளுக்கு இடையில நீர் வடிந்து வந்த தடம் வந்து ஆகாய கங்கையே பூமிக்கு வர மாதிரி ஒரு காட்சி இருக்காம். அந்த அளவுக்கு அந்த சிற்பத்தை வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடம் எதுனா மாமல்லபுரம் தான். சரிங்களா? தமிழகத்தில் மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் தான்.
அடுத்து பாருங்கள், சிற்பக்கலை வடிவங்கள் வந்து நாலு வகையாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குடைவரை கோயில்கள், இன்னொன்று கட்டுமான கோயில்கள், மூணாவது ஒற்றைக்கல் கோயில்கள், நாலாவது புடைப்பு சிற்பங்கள். இந்த நாலுமே வந்து பார்த்தோன்னா மாமல்லபுரத்தில் ஒரு சிறப்பு வகையாக நாலு வகையாக சொல்லியிருக்காங்க சிற்பக்கலையில். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு வே பெருவெளியை மல்லெடுத்து திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி. சரிங்களா? இந்த பாடல் வரிகள் எதில் வருதுன்னா நானிலம் படைத்தவன் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே முடியரசன் வந்து இதோட ஆசிரியர். சரிங்களா? அவர் தான் சொல்லியிருக்காரு, கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்து திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மல்லெடுத்து அப்படின்னா அதோட பொருள் என்னென்னா வலிமை பெற்ற. சரிங்களா? மல்லெடுத்து அப்படின்னா அதோட பொருள் என்னென்னா வலிமை பெற்ற. மரம்னா வீரம். சரிங்களா? மரம்னா என்னென்னா வீரம். சமர்னா போர். சமர்னா அதோட பொருள் என்னென்னா போர். நல்கும் அப்படின்னா என்னென்னா தரும். கழனின்னா நமக்கு தெரியும் வயல். எக்களிப்பு அப்படின்னா பெருமகிழ்ச்சியா. எக்களிப்பு அப்படி அதோட பொருள் என்னென்னா பெருமகிழ்ச்சி. இந்த கொஷின்ஸ் கூட கேட்டிருக்காங்க. களம்னா கப்பல், ஆழினா கடல். சரிங்களா? களம்னா என்னென்னா கப்பல், ஆழினா கடல். அடுத்து பாருங்க, முடியரசனின் இயற்பெயர் என்னென்னா துரைராசு. சரிங்களா? முடியரசனின் இயற்பெயர் என்ன? துரைராசு. இவர் இவர் எழுதின நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. சரிங்களா? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. திராவிட நாட்டின் வானம்பாடி யாருன்னா முடியரசன். சரிங்களா? இந்த கொஷின்ஸும் கேட்டிருக்காங்க. திராவிட இவரோட நூல்களும் இம்பார்ட்டண்ட்டு. இவர் வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி யார் அப்படின்னா முடியரசன். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் என்னென்னா வீரம் தான் வெளிப்படும். போர்க்களத்தில் என்ன குணம் வெளிப்படும்? வீரம் தான் வெளிப்படும். பிரித்து எழுதுக பாருங்க. கல் கூட்டல் எடுத்து கல் எடுத்து, இல்லு கூட்டல் ஏ என்ன வரும்? லேன்னு வரும். சரிங்களா? இல்லு கூட்டல் ஏ எப்படி பிரிக்கலாம்? லேன்னு வரும். சரிங்களா? கல் எடுத்து. நான்கு கூட்டல் நிலம் நானிலம். கூ கூட்டல் நீ நீன்னு வரும். சரிங்களா? கூ கூட்டல் நீ என்னன்னு பிரியும்? நீன்னு பிரியும். சரிங்களா? நான்கு கூட்டல் நிலம் நானிலம். நாடு கூட்டல் என்ற டூ கூட்டல் ஏ என்ன ஆகும்? டே ஆகும். டூ கூட்டல் ஏ என்ன ஆகும்னா டே ஆகும். அதனால் நாடு கூட்டல் என்ற நாடென்ற. களம் கூட்டல் ஏரி களமேரி. இம்மு கூட்டல் ஏ மே ஆகும். இம்மு கூட்டல் ஏ என்ன ஆகும்னா மே ஆகும். சரிங்களா? அப்போ இம்மு கூட்டல் ஏ மே, களமேரி. சரிங்களா? களமேரி. விடிவெள்ளி நம் நம்பிளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா. சரிங்களா? இது வந்து ஒரு நாட்டுப்புற பாடல். கடலோடு விளையாடு என்ற தலைப்பின் கீழ் வந்திருக்க நாட்டு பாடல் தான் இது. க இதில் கதிர்ச்சுடர் அப்படின்னா என்னென்னா கதிரவனின் ஒளி. கதிர்ச்சுடர்னா அதோட பொருள் என்னென்னா கதிரவனின் ஒளி. மின்னல் வரி அப்படின்னா அதோட பொருள் என்னென்னா மின்னல் கோடு. சரிங்களா? மின்னல் வரி அப்படின்னா அதோட பொருள் மின்னல் கோடு. அரிச்சுவடி அப்படின்னா அகரவரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடி அப்படின்னா என்னென்னா அதோட பொருள் அகரவரிசை எழுத்துக்கள். சரிங்களா? இதில் நெய்தல் திணையில் கடலும் கடல் சார்ந்த இடமும் சரிங்களா? கடலும் நெய்தல் திணைனாவே நமக்கு என்ன வரும்? கடலும் கடல் சார்ந்த இடமும். அங்கே வாழுற மக்கள் எந்த மக்கள் வாழ்வாங்கன்னா பரதவர் பரத்தியர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெய்தல் திணையில் வாழக்கூடியவங்க. இவங்களோட முக்கியமான தொழில் என்ன? கடலில் மீன் பிடிக்கிறது, உப்பு விளைவிக்கிறது. இதோட பூ என்னென்னா தாழம்பூ தான் சிறப்பு. சரிங்களா? இவங்களோட பூ என்னென்னா தாழம்பூ. அடுத்து பாருங்கள், ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, தொழில் பாட்டு, விளையாட்டு பாட்டு, தா தாலாட்டு பாடல்கள். இது எல்லா பாட்டுமே என்ன பாட்டுன்னா நாட்டுப்புற பாடல்கள் தான். சரிங்களா? ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, தொழில் பாட்டு, விளையாட்டு பாட்டு, தாலாட்டு பாடல், ஒப்பாரி பாடல், இது எல்லாமே எதில் வரக்கூடியதுன்னா நாட்டுப்புற பாடல்கள். அடுத்து பாருங்கள், பிரித்து எழுதுக. கதிர் கூட்டல் சுடர், கதிர் சுடர். சரிங்களா? இரு கூட்டல் சு இச்சு வரும். சரிங்களா? கதிர் கூட்டல் சுடர், கதிர் சுடர், இச்சு வரும். சரிங்களா? மூச்சு கூட்டல் அடக்கி, மூச்சடக்கி, சூ கூட்டல் ஆ சா. சரிங்களா? மூச்சு கூட்டல் அடக்கி, மூச்சடக்கி, சூ கூட்டல் ஆ சான்னு வரும். பெருமை கூட்டல் வானம், பெருமானம். சரிங்களா? மை கூட்டல் வா மான்னு வரும். சரிங்களா? மை கூட்டல் வா என்னவா பிரியும்? மான்னு பிரியும். சரிங்களா? அதனால தான் வந்து பெருமானம் வந்திருக்கு. அடிக்கும் கூட்டல் அலை, அடிக்கும் அலை. சரிங்களா? அடிக்கும் அலை. விடிவெள்ளி அதோட பொருள், இது மேட்ச் the following மாதிரி வந்திருக்கு. இதில் விடிவெள்ளி அப்படின்னா என்னென்னா விளக்கு. சரிங்களா? விடிவெள்ளியை வந்து எதோட ஒப்புமைப்படுத்துகிறாங்கன்னா விளக்கோட, கடலில் விளக்கோட ஒப்புமைப்படுத்துகிறாங்க விடிவெள்ளியை. மணலை எதோட ஒப்புமைப்படுத்துகிறாங்க கடல்லன்னா பஞ்சு மெத்தையாக ஒப்புமைப்படுத்துகிறாங்க. அந்த கடலில் வர புயலை எதோட ஒப்புமைப்படுத்துகிறாங்கன்னா ஊஞ்சல். சரிங்களா? அதை வந்து ஊஞ்சலாக சொல்கிறாங்க. பனி மூட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா போர்வைன்னு சொல்கிறாங்க. பனி மூட்டத்தை போர்வைன்னு சொல்கிறாங்க. பொருட்களை விற்பவருக்கு பேர் வணிகர், வாங்குபவருக்கு பேர் நுகர்வோர். நம்மிடம் கூடுதலாக இருக்கும் பொருட்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்வதுக்கு பேர் என்னென்னா பண்டமாற்று வாணிகம். சரிங்களா? நம்ம கிட்ட இருக்கிறத கொடுக்கறது, கொடுத்துட்டு நமக்கு இல்லாததை வாங்கிக்கிறதுக்கு பேர் என்னென்னா பண்டமாற்று வாணிகம். வணிகத்தை தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். சரிங்களா? தரைவழி வணிகம் ஒன்று, நீர்வழி வணிகம் ஒன்று. தரைவழி வணிகம்னா என்னன்னு சொல்லுவோம்? குதிரை மேலே, சரிங்களா, கழுதை மேலே, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தரை வழியாக நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு பேர் தரைவழி வணிகம். நீர்வழி வணிகம்னா கப்பல் வழியாக கொண்டு போகிறது. வணிகர்கள் வண்டிகளில் பொருட்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் போது குழுவாக செல்வார்கள். அந்த குழுவுக்கு பேர்கள் என்னென்னா வணிக சாத்துன்னு பேராம். சரிங்களா? வணிகர்கள் வந்து வண்டிகளில் பொருளை ஏற்றிக்கிட்டு வெளியூருக்கு போகும்போது அதை குழுவாக செல்வாங்களாம். அதுக்கு பேர் என்னென்னா அந்த குழுவுக்கு பேர் வணிகச்சாத்து. துறைமுக நகரங்கள் பட்டினம் என்றும் பாக்கம் என்றும் குறிப்பிடுவர். துறைமுக நகரங்களை வந்து ரெண்டு வகையாக குறிப்பிடலாம். ஒன்று பட்டினம்னு சொல்லலாம், இன்னொன்று பாக்கம்னு சொல்லலாம். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் தலைச்சிறந்த துறைமுகமாக விளங்கியது எதுன்னா பூம்புகார். சரிங்களா? தமிழ்நாட்டில் தலைச்சிறந்த துறைமுகம் எதுன்னா பூம்புகார். வணிகத்தை தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம்னு ரெண்டாக பிரிக்கலாம். வணிகத்தை வந்து தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம். சரிங்களா? ரெண்டு வகையாக இந்த வணிகத்தை வந்து ரெண்டு வகையாக. அடுத்து பாருங்கள், பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா ஔவையார் வந்து அறிவுரை சொல்லியிருக்காங்க. அதாவது பாடுபட்டு தேடிய பணத்தை வந்து புதைத்து வச்சிருக்க கூடாது அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா ஔவையார். தன்னாடு, இந்த மூணு கொஷின்ஸுமே வெரி இம்பார்ட்டண்ட்டு.
நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி உமணர் போகலும். இது இந்த பாடல் வரிகள் எதில் வருதுன்னா நற்றிணையில் வருது. சரிங்களா? தன்னாடு விளைந்த வெண்ணில் தந்து பிற நாட்டு உப்பின் கொள்ளை ஏ கொள்ளை சாற்றி, இது எதில் வருதுன்னா நற்றிணையில் வருது. பாலோடு வந்து கூழோடு பெயரும்னா குறுந்தொகை. சரிங்களா? பாலோடு வந்து கூழோடு பெயரும் இந்த வரிகள் வந்து குறுந்தொகையில் வருது. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும்னா அகநானூறு. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் இந்த பாடல் வரிகள் எதில் வருதுன்னா அகநானூறுல வருது. சரிங்களா? தமிழ்நாட்டிலிருந்து தேக்கு, மயில் தொகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் என்ன? இது கூட இம்பார்ட்டண்ட்டு தான். சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா தேக்கு, மயில் தொகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு. சரிங்களா? அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகெல்லாம் ஏற்றிருக்காங்க. தேக்கு, மயில் தொகை, சந்தனம் இதெல்லாமே வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. சீனத்திலிருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு இறக்குமதி செஞ்சுருக்காங்க. இவங்க இறக்குமதி செஞ்சது எதுன்னா கண்ணாடி, கற்பூரம், பட்டு இதெல்லாம் இறக்குமதி செஞ்சுருக்காங்க. அரேபியாவிலிருந்து குதிரைகளை வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அரேபியாவிலிருந்து தான் குதிரைகளை வாங்கியிருக்காங்க. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபால் செய்யின், இது எதுனா திருக்குறள். நடுவு நின்ற நன்னெஞ்சினோர், இதில் எது வருதுன்னா இதில் பட்டினப்பாலை வரிகள். சரிங்களா? நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் எதில் வருதுன்னா பட்டினப்பாலையில் வருது. அடுத்து பாருங்க, கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது, இது எதுனா பட்டினப்பாலை. சரிங்களா? நடுவு நின்ற நன்னெஞ்சினோர்னாலும் பட்டினப்பாலை தான். கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாதுனாலும் பட்டினப்பாலை தான். சமன் செய்து சீர்தூக்கின் கோல்பால் அமைந்தொருப்பால் கோடாமை சான்றோர் கனி, இது எதுனா திருக்குறள். சரிங்களா? வணிகம் குட்டல் சாத்துனா வணிக சாத்து, இச்சு வரும். இ இம்மு குட்டல் சா சா. பண்டம் குட்டல் மாற்று பண்ட மாற்று. மின் குட்டல் அணு மின்னணு. இன்னு குட்டலா நா. விரிவு குட்டல் அடைந்த விரிவடைந்த. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. பர்சனலாக நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்கன்னு தான் சொல்வேன். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம போகும்போது அந்த நோட்ஸை ஒன் ஒன் டைம் நம்ம ரீட் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா மனசில் நல்லா பதியும். நல்லா நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ணலாம். அடுத்தது வேலைக்கு போகிறவங்களுக்கு நோட்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு டைம் இருக்காது. அவங்க வந்து அவங்களுக்கு சொல்கிற அட்வைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் வந்து நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை ரீகால் பண்ணுங்கள். ட்ராவலிங் அப்போ கூட நீங்கள் இதை ரீகால் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.